வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாமி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்சராக கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானும் மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, செவ் மேச லக்னத்திற்கு செவ்வாய் பகவான் நின்ற ஸ்தான பலன்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? செவ்வாய் அப்படின்னாவே பூமிகாரகன், பூமி காரகன், போர்ப்படை தளபதி. ஓகேங்களா? உஷ்ணமான கிரகம். இவர் வந்து மேச லக்னத்திற்கு பன்னெண்டு ஸ்தானங்கள்ல நிற்கும் போது என்ன பலாபலன்கள் தருவார் அப்படிங்கிறது மட்டும் இப்போ நம்ம ஜென்ரலாக பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மே இந்த செவ்வாய் வந்து செவ்வாயோட அதிதேவதை யார் அப்படின்னா முருகப்பெருமான் தான். முருகன் தான் பிரதான கிரகம். முருகப்பெருமானை நம்ம வழிபட வழிபட செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களும் விலகும். ஓகேங்களா? அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். ஓகேங்களா? அதனால முருகன் வழிபாட்டை செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி காரங்க நடக்கும் காலங்களில் வச்சுக்கிறது மிக அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஓகேங்களா? இப்போ நாம் பா பார்க்குறது மேஷ லக்னத்திலேயே செவ்வாய் பகவான் இருக்கும்போது, ஏன்னா மேஷ லக்னம் அப்படிங்கிறது காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்றாவது ராசி. ஓகேங்களா? அங்கே செவ்வாய் வந்து பார்த்தோம்னா ஆட்சி பலம் பெறாரு. ஆட்சி பலம் பெறாரு. அவர் வந்து செவ்வாய் வந்து ஒன்று எட்டுக்கு அதிபதி, லக்னத்துக்கும் அவர் தான் அதிபதி, எட்டாம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. ஓகேங்களா? அவர் வந்து லக்னத்தில் இருக்கும்போது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். ஏன்னா அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் கூட அவரே லக்னாதிபதியாகவும் இருக்கிறதுனால நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். என்ன கோபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா லக்னத்தில் செவ்வாய் இருந்தால் கோபம் அதிகமாக வரும், முன் கோபம் அதிகமாக வரும், உடனே உடனே எல்லா காரியங்களையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்துடும். அவசர புத்தி அதிகமாக இருக்கும், அவசர புத்திகள் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? உடனே அந்த காரியம் நடக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் மேச லக்னத்தில் செவ்வாய் இருக்கும்போது வரும். ஓகேங்களா? அடுத்தது என்ன பார்த்தோம்னா, இவர் லக்னத்தில் இருந்தால் தோஷம் அப்படிங்கிற ஒரு கூற்று இருக்குது, செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது இருக்குது. ஓகேங்களா? ஆனால் மேச லக்னத்துக்கு லக்னத்தில் இருக்கும்போது அந்த அமைப்பு ஏற்படாது, ஓரளவுக்கு நற்பலன்கள் நடக்கும், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல செவ்வாய் லக்னாதிபதி அமையும் போது செவ்வாய் தோஷம் ஏற்படுது, செவ்வாய் தோஷம் ஏற்படும். குரு பார்வை பெற்றிருந்தால் அந்த இது இருக்காது. ஆனால் ப படிப்பு அந்த செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தால் திருமண காரியங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதங்கள் வரும், குடும்பமாக குடும்ப சண்டைகள் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனால் இருந்த போதிலும் அந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடம் ஸ்தானபலம் வரும்போது நல்லா படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? நல்ல படிப்பு இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், குடும்ப ஒற்றுமையை மேன்மைப்படுத்தும். செவ்வாய் ரெண்டாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் இருக்கும்போது, ஆனால் அங்கே சுக்கிரன் சம்மந்தப்படும் போது அது தாரதோஷமாக மாறிடும், பிரச்சனைகள் அதிகமாகும். சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் வந்தாவே நம்மளுக்கு ப்ராப்ளங்கள் அதிகமாகிடும். ஓகேங்களா? அது இல்லாமல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் இருந்துட்டால் தனிச்சு நின்று செவ்வாய் குருவோட பார்வை பெற்றிருந்தால் நல்லா இருக்கும். அந்த தோஷம் விலகக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படும். அடுத்து வந்து செவ்வாய் மூன்றாம் இடம் வெற்றி ஸ்தானம். லக்னாதிபதி மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்துல செவ்வாய் அமரலாம். ஆனால் புதனோட வீடாக இருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த இடத்துல அமரும் போது நல்லா இருக்கு. ஏன்னா அதுக்கப்புறம் இந்த சகோதர இந்த செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருந்தா சகோதரக்காரன் அந்த இடத்துல போய் உட்காரும் போது அந்த காரகத்துவம் வேலை செய்யாது. ஓகேங்களா? சகோதர காரகத்துவம் வேலை செய்யாது, பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். ஓகேங்களா? அதனால செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இவர் போட்டி பந்தயங்களை ஜெயிக்கிறது, மற்ற விஷயங்கள் தைரியம் வீரியம் இதெல்லாம் நல்லா இருக்கும். ஓகேங்களா? அந்த இடம் ஓகே, அது ஒரு ஆவரேஜான பலாபலன்கள் நடக்கும், தோஷத்தை கொடுக்காது, நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் நாலாம் இடம் கடகத்தில் இருக்கும்போது அங்கே நீச்சமாகிறாரு, தோசை கடுமையாகும், தோஷம் கடுமையாகும். அங்கே சந்திரன் சேர்ந்தா சந்திரமங்கல யோகம்ங்கிற அமைப்பில் வந்துடும், நீசமங்கிற ராஜயோகம்ங்கிற அமைப்புக்குள்ளே வந்துடும், நற்பலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பார்வை பெற்றிருந்தாலும் ஒரு குருமங்கள யோகம் ஏற்பட்டு ஒரு அற்புதமான பலாபலன்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஆனால் தனிச்சு அவர் அங்கே இருக்கும்போது தோஷம் கொடுக்க வல்லவர். ஓகேங்களா? தாயாருக்கு தாயாருக்கு உடல் உபாதைகள், பிளட்டு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுறது, ஓகேங்களா, பிபி ஏற்படுறது, இதய சம்மந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுறது, இந்த பிரச்சனைகள்லாம் அந்த இடத்துல தரும். ஓகேங்களா? தாய் ஸ்தானம் இல்லையா நாலாம் இடம், அதனால அங்கே நீர் கிரகம் அது. ஓகேங்களா? அங்கே இவர் வெப்பக்கோள் அங்கே போகும்போது பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? அது குரு பார்வை அல்லது சந்திரனோட பார்வையை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும், சுபகிரகத்தினோட பார்வையை பொறுத்து பலாபலன்கள் மாறுபடும். ஆனால் செவ்வாய் தனிச்சு அங்கே நிற்கும் போது தோஷங்கள் கடுமையாகும், தாயாருக்கு உடல் உபாதைகள், உடல் பிணிகள் வரும், போராட்டங்கள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும். ஓகேங்களா? அதனால அது ஜாதகத்தை பார்த்து தான் பலன்கள் நம்ம சொல்ல முடியும், அவரோட தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான். ஆனால் செவ்வாய் தனிச்சு நிற்கும் போது இதுதான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா மேஷ லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் சூரியனோட வீடு. சூரியன் வந்து இவரோட மேசத்துல வந்து உச்சமாகிறார், மேச லக்னத்துல உச்சமாகிறார். இவர் அங்கே இருக்கும்போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். பூர்வபுண்ணிய ஸ்தானாதிபதி சூரியனுக்கு ஏற்ற இடம்தான், சூரியனுக்கு உண்டான சூரியனோட சொந்த வீடு. அங்கே செவ்வாய் இருக்கிறது அற்புதமான பலாபலன்கள் நடக்கும். அஞ்சாம் இடம் பூர்வபுண்ணிய ஸ்தானம் நல்லா இருக்கு. ஆண் குழந்தைகள் பிறக்கும், அதன் மூலமாக நற்பெயர் நற்புகழ் எல்லாமே ஏற்படும், நன்மதிப்பு ஏற்படும், பூர்வபுண்ணியம் பலப்படும், நல்லா இருக்கும். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது ஆறாம் இடம் புதனோட வீடு. இது வந்து ரொம்ப டேஞ்சர், இது வந்து ரொம்ப டேஞ்சர். ஆறாம் இடத்துல சில நூல்கள் சொல்ல செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கலாம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த இடத்துல செவ்வாய் வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாது. புதனோட வீட்டில் இருக்கும்போது பிரச்சனைகள் அதிகமாகும், சத்துருக்கள் அதிகமாவாங்க, கடன் பிரச்சனைகள் அதிகமாகும், ருண ரோண சத்ருஸ்தானம், உடல் உபாதைகள், உடல் பிணிகள் எல்லாம் ஏற்படும். லக்னா இந்த மேஷ லக்னக்காரங்களுக்கு அந்த இடத்துல செ செவ்வாய் போய் மறையும் போது உடல் உபாதைகள், உடல் பிணிகள் எல்லாம் ஏற்பட்டுரும், பிரச்சனைகள் அதிகமாகும்.
மஞ்சப்பத்தம், நரம்பு சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள் எல்லாம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், மெடிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கணும். ஓகேங்களா? அந்த இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் உடலை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல விருச்சிகத்தில் துலாத்தில் இருக்கும்போது, துலாத்தில் ஏழாம் இடத்துல மேச லக்னத்துக்கு துலாத்தில் ஏழாம் இடத்துல சுக்கிரனோட வீட்டில் இருக்கிறப்போ செவ்வாய் தோஷம்ங்கிற கணக்கில் வரும். பிரச்சனைகள் அதிகமாகும். திருமண வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டங்கள் ஏற்படும். சுக்கிரனோட வீடு அங்கே சுக்கிரன் சேர்ந்துருந்தாங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட கல்யாணம் நடந்துடும், பிரச்சனைகள் அதிகமாகும். ஓகேங்களா? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது என்ன ஏதுன்னு பார்த்து அந்த குரு பார்வை பெற்றிருக்கான்னு பார்த்துட்டு தான் அது பலன்கள் சொல்ல முடியும். அதே மாதிரி தன்னுடைய இன்னொரு வீடு விருச்சிகம் எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் நிற்கும்போது செவ்வாய் பல நூல்களில் தோஷம் இல்லை, அந்த அளவுக்கு பாதிக்காதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் பார்த்த அளவு அந்த வேலையை அவர் செய்கிறார். ஓகேங்களா? அஷ்டமாதிபதியினுடைய வேலையை அவர் கண்டிப்பாக செய்ய தவறுவதில்லை. குரு பார்வை பெற்றிருந்தாலோ இல்லை சுபகிரகத்தினோட பார்வை பெற்றிருந்தாலோ அவர் ஏறிய நட்சத்திர அதிபதி நல்ல பொசிஷன் இருந்தாலே பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா செவ்வாய் மேச லக்னத்தில் இருக்கும்போது மேச லக்னத்துக்கு அதிபதி எட்டாம் இடம் ஒரு சொந்த வீட்டிலேயே வச்சாலும் கூட பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இது என்னோட அனுபவத்தில் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஓகேங்களா? குரு பார்வை பெற்றோ மற்ற கிரகத்தினோட சம்மந்தம் பெற்றிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் தனிச்சு நிற்கும் போது அங்கே பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுகிறது. மன வாழ்க்கை முறிவு ஏற்படுகிறது, மன வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுகிறது. ஓகேங்களா? கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுகிறது ஏற்படுகிறது. அந்த எட்டாம் இடத்துக்கு உண்டான வேலையை அவர் செய்கிறார், கண்டிப்பாக செய்கிறார். எல்லாம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த ஸ்தானத்தினோட வேலையை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வாங்க. அசுப அசுப ஸ்தானமாக இருந்தால் அசுபஸ்தானத்தினோட வேலைகளை அவர் தட்டாமல் அந்த கிரகம் செஞ்சிடும். அதுக்கு வழிபாடுகள் தான் முக்கியம். வழிபாடுகள் முக்கியம். நல்லா ஃபேர் பார்த்து அமைக்கிறது, தன்னுடைய துணையை கரெக்டாக பார்த்து தேர்ந்தெடுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? செவ்வாய் வந்து நம்ம வந்து தோஷம் இல்லை, சூரியனோட சேர்ந்தா தோஷம் இல்லை, ஆட்சி பெற்ற கிரகத்தோட தோஷம் இல்லை அப்படின்னால நிறையா நூல்கள் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து என்னுடைய அனுபவத்தில் வந்து நான் அதை ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அதனுடைய வேலைகளை அது ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்கிறது. அந்த திசாபுத்தி வராமல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. அந்த திசாபுத்திகள் வராமல் இருந்தால், லைஃப்பில் வராமல் இருந்தால், திசை செவ்வாய் திசை அந்த கல்யாண பீரியடில் வராமல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. கல்யாணம் நடந்து ஒரு இருபது முப்பது வாழ்க்கைக்குள்ளே அது வராமல் இருந்துட்டால் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா அது வரும்போது கட்டாயம் ஏழாம் இடத்தினுடைய வேலையும் செய்யுது, எட்டாம் இடத்தினுடைய வேலையும் செய்யுது, அந்த நாலாம் இடத்தினோட அந்த தோஷம் சம்மந்தப்பட்ட வேலைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் செஞ்சிருது. கணவன் மனைவிக்குள்ளே முறிவு ஏற்பட்டது, பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது, போராட்டங்கள் கொடுக்குது. அதனால தான் எல்லாருமே செவ்வாய் தோஷமா அப்படின்னா பயப்படுற காரணம் அதுதான். ஆனால் அந்த செவ்வாய் தோஷம் இருந்தாலும் கூட நடப்பில் அந்த திசை வரல அப்படின்ட்டா தப்பிச்சிடலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. குரு பார்வை பெற்று இருந்தால் அதுக்குண்டான வழிபாடுகள் வச்சுட்டு ரெண்டு பேரும் கருத்து ஒற்றுமையாக இருந்தாங்கன்னா பிரச்சனைகள் வராது. ஓகேங்களா? இல்லைன்னா அதனோட வேலைகளை ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யும் செவ்வாய் பகவான். ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல மேச லக்னத்திற்கு ஒன்பதாம் இடம்ங்கிற தனுசுல நிற்கும் போது ஓரளவுக்கு நற்பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா நடக்கும். ஏன்னா குருவோட வீடு பாகிஸ்தானம், லக்னாதிபதி பாகிஸ்தானம் ஏறி அமரும் போது நற்பலன்கள் மிகுதியாக நடக்கும். அடுத்து பத்தாம் இடம் செவ்வாய் வந்து மகரத்தில் வந்து உச்சமாகறாரு. மகரத்தில் உச்சமாகறாரு. பத்தாம் இடம் நல்லா இருக்கும். உத்தியோகமெல்லாம் சூப்பராக இருக்கும். மிலிட்ரி, ஆர்மி, போர்ப்படை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் டிபார்ட்மெண்ட் சார்ந்த உத்தியோகம், போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, ஆர்மி, இந்த மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் சார்ந்த, ஏன்னா போர்ப்படை தளபதி இல்லையா, காவல்துறை இல்லையா, அதனால அந்த மாதிரி உத்தியோகங்கள் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல வந்து உச்சமாகி செவ்வாய் இருந்தாருன்னா மேச லக்னக்காரன் நிறைய பேர் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க. அப்புறம் இந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறாங்க. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் இதெல்லாம் வந்து இவரோட துறை தான். இபி துறை இதெல்லாமே மின்சாதனம் சம்மந்தப்பட்டதெல்லாமே செவ்வாய்க்கு உண்டானதா. பூமி சார்ந்தது, திரளான பூமிகள் வைத்து அது கூட பிஸ்னஸ் அமைக்கிறதெல்லாம் செவ்வாய் அங்கே உச்சமாக இருக்கும்போது அது நடக்குது. ஓகேங்களா? நற்பலன்கள் மிகுதியாக நடக்குது. அங்கே செவ்வாய் சனி சேர்க்க சேர்க்கப்பட்டிருந்தால் மருத்துவத்துறையும் வருவாங்க. ஏன்னா இவர் மருத்துவத்துறைக்கும் ஆளுமை பெற்ற கிரகம். ஓகேங்களா? அதனால அந்த தன்மையும் இருக்கும். செவ்வாய் சனி அங்கே சேரும்போது. ஓகேங்களா? ஆட்சி பலம் பெற்ற செவ்வாயும் சனியும் சேர்ந்து குருவும் சம்மந்தப்பட்டு குரு பார்வை பெற்றிருந்தாங்கன்னா நல்ல தலை சிறந்த டாக்டர்களாக ஆகிறதெல்லாம் இந்த இந்த அமைப்பில் வரும்போது. ஓகேங்களா? நல்லா இருக்கும். செவ்வாய் நல்லா பொசிஷன்லேருந்து திரி கேந்திர திரிகோணத்தில் அமைந்து சனி சம்மந்தப்பட்டு அது குரு பார்த்துருந்தாங்கன்னா நல்ல மருத்துவர்கள். அதே வந்து கெ கெட்ட ஸ்தானத்துலேருந்து சனி செவ்வாய் சம்மந்தப்பட்டால் அவங்க வந்து பார்த்தோம்னா ஒரு வெளியில் சொல்லக்கே தகுதி இல்லாத வேலைகள் அவர் செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க எனி டைம் ஏதாவது ரத்தம் கரை அவங்க அவங்க கையில் படியும். ஓகேங்களா? மா டாக்டராக இருந்தால் அங்கே சர்ஜரியில் இருப்பாங்க. வேறு துறையாக இருந்தால் அந்த வேலைகள் அது செய்யும். அது சொல்ல முடியாத தொழில்களெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அது ஏற்பட்டுரும். அதுக்கு அந்த கிரகம் வந்து அந்த திசாபுத்திகள் வரும்போது அந்த அமைப்புக்குள்ளே கொண்டு போய் விட்டுரு, அந்த அந்த மாதிரி தொழில்களை செய்ய வச்சிரும். ஓகேங்களா? அதனால் அது என்ன ஏதுங்கிறது ஜாதகத்தை பார்த்தா நம்ம சொல்ல முடியும். செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது. இப்போ செவ்வாய் தனிச்சு நின்னார்னா மகரத்தில் இருக்கும்போது ஓகே, குட், சூப்பர், நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனியோட வீடாக இருந்தாலும் தனிச்சு நின்று இருந்தாருன்னா ஒன்று குரு பார்வை பெற்றிருந்தாலும் பெருளினாலும் சரி, அவர் தனிச்சு நிற்கிறாருன்னா சூப்பர், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா கும்பம் பதினொன்றாம் இடம். அது வந்து மேஷ லக்னத்துக்கு வந்து பாதகஸ்தானம். பாதகஸ்தானமாக இருந்தாலும் கூட ஸ்தான அடிப்படையில் பணபரஸ்தானம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிற ஸ்தான அடிப்படையில் நன்மைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? பிரச்சனையிலும் ஏற்படும், நன்மையிலும் ஏற்படும், ரெண்டும் கலந்து தான் நடக்கும் கும்பத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது. ஓகேங்களா? அடுத்தது வந்து மீனம் பன்னெண்டாம் இடம் பிரயஸ்தானம். ஓகேங்களா? குருவோட வீடு. குரு பார்வை பெற்றிருந்தாலும் சுப விரயங்கள் ஏற்படும். குரு பார்வை இல்லை, அசுபகிரகத்தினோட பார்வையோ அசுபகிரகத்தினோட சேர்க்கையோ அந்த செவ்வாய் அங்கே இருந்தாருன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அசுப விரயங்கள் தான் ஏற்படும். சம்பாதிக்கிற காசெல்லாம் விரைய செலவுகள் தான் ஏற்படும்.
ஓகேங்களா? இது மாதிரி அமைப்பில் தான் அந்த லக்னத்துக்கு வரும். ஏன்னா இன்னொரு ஸ்தானம் இருந்தால் அஷ்டமாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் விபரீத ராஜயோக அமைப்புங்கிற அமைப்பிலும் வேலை செய்யும். ஓகேங்களா? பன்னெண்டு எட்டு குடைவன் பன்னெண்டாம் இடம் மறைகிறதுனால விபரீத ராஜயோகம் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அங்கே தோஷம் ஏற்படும். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் நிற்கும் போது தோஷத்தையும் கொடுத்தது. திருமண காரியம் தாமதமாகும். கட்டில், அதாவது சுகஸ்தானம், கட்டில் ஸ்தானம், முக்தி ஸ்தானம்ங்கிற இடத்துல அங்கே போய் இருக்கும்போது கட்டில் சுகம் கிடைக்கிறதே ரொம்ப லேட் ஆயிரும். அது ஏழாம் இடத்தையும் வச்சு குருவோட பொறுத்து தான் திருமணம் நடக்குமா நடக்காதா, இல்லை லேட் ஆகுமா, என்ன ஏது, பன்னெண்டாவது பன்னெண்டு கூடிய என்ன பொசிஷன் இருக்காங்கிறத வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் பன்னெண்டாம் இடத்துல போய் செவ்வாய் நிற்கும் போது ராகு கேதுவோ அல்லது வேற ஏதோ சம்மந்தப்படும் போது திருமண காரியங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் தடையாகுது. ஏன்னா அந்த சுகஸ்தானம்ங்கிற கட்டில் சுகஸ்தானம்ங்கிற இடத்த அது வந்து கெடுக்குது. ஓகேங்களா? அதை புரிஞ்சுக்கணும். எந்த ஸ்தானமோ அந்த ஸ்தானத்தினோட வேலைகளை செவ்வாய் போய் நிற்கும் போது அதனோட வேலைகளை செய்யும். ஓகேங்களா? ஒவ்வொரு கிரகமும் எந்த கிரகமாக இருந்தாலும் அது செய்யும். ஓகேங்களா? அதனால கிரகங்கள் வந்து எல்லா கிரகங்களும் நல்ல கிரகமும் அல்ல, எல்லா நிற எல்லா கிரகங்களும் கெட்ட கிரகமும் அல்ல. அந்த ஸ்தானம் என்னமோ அந்த ஸ்தானத்தை பொறுத்து சுப பலன் அசுப பலன் கட்டாயம் கிடைக்கும். பூரண சுபகிரக குரு இந்த லக்னத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சோம்னா அவர் போய் கெட்ட ஸ்தானம் ஏறி நின்ட்டார்னா கெடுதல் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஓகேங்களா? எனக்கு குரு தசை வந்துருச்சு, எனக்கு சுக்கிர தசை வந்துருச்சு, நான் சூப்பராக இருப்பேன்னா அந்த அந்த கதையெல்லாம் கிடையாது. கிரகத்துக்குள்ள கிரகங்கள்ங்கிறது ஒன்பது ஜட்ஜ்மெண்ட் மாற ஜட்ஜ் மாற நம்ம என்ன பாவம் புண்ணியங்கள் என்ன வரன் தலையில வாங்கியிருக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலாபலன்கள் தான் ஜாதக கட்டத்தில் நடக்கும். ஓகேங்களா? ப்ரீ ஒரு ஒருத்தரை சந்தோஷப்படுத்துறதுக்கு சொல்றது ஜோசியம் அல்ல, ஒருத்தர் திருப்திப்படுத்துறதுக்கு ஜோசியம் அல்ல. ஜோசியம்ங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த கிரகங்கள் என்ன தன்மையில் இருக்கிறாங்கிறது ஆணித்தரமாக துல்லியமாக இதை தான் செய்யும்னு நம்ம சொல்லணும். கெட்டது நடக்க கெட்டது நடக்கும். இதுக்கு நீங்கள் இந்த பரிகாரங்கள் செஞ்சுக்கோங்க. தெய்வந்தான், வழிபாடுகள் தான், கோயிலை போய் விளக்கேற்றுறது தான் வழிபாடு, தெய்வம் தான் துணை. திக்கற்றவனுக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி தெய்வங்களை அந்த அந்த காரகத்துவத்துக்கு உண்டான தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும் போது தான் அந்த பலன்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஓகேங்களா? இது இப்போ பன்னெண்டு மேச, அதாவது செவ்வாய் பகவான் மேச லக்னத்துக்கு பன்னெண்டு ஸ்தானங்கள் என்ற பலாபலன்களை நாம் இப்போ துல்லியமாக பார்த்தோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்திக்கங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.